அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். நமது சேனலுக்கு ஆதரவளித்து கொண்டிருக்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் முதல்ல எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் பாலாஜி. கடந்த ஒன்பது வருடங்களாக இந்த ஜோதிடத்துறையில் எனது ஆராய்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய ஃபோன் கால்ஸ், மெசேஜஸ் வாட்ஸ்அப்பில் எல்லாம் பண்ணுறீங்க. சரியான நேரத்தில் ரிப்ளை பண்ண முடியல, கால்ஸ் அட்டன் பண்ண முடியல. அதற்கு முதல்ல மன்னிக்கணும். ஸோ அதுக்கான ரிப்ளைவாகவும் நம்முடைய ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தில் ஜாதகத்தின் பலன் எவ்வாறு சொல்லப்படுகிறது, எந்த மாதிரி நம்ம வந்து ரிசர்ச் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுக்காகவும் இந்த காணொலியை நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ தவறாமல் ஃபுல்லாக பாருங்கள் கடைசி வரைக்கும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஜோதிடம் என்பது என்ன? ஜோதிடம் என்பது ஒரு வகையான கலை. ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் தமிழர்களால் பாரம்பரியமாக பின்பற்றப்பட்ட ஒரு கலை தான் இந்த ஜோதிடக்கலை. நம் முன்னோர்களுக்கு நாலு நட்சத்திரம் பார்த்து செய்யும் பழக்கம் இருந்துள்ளது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ காலப்போக்கில் ஸ்பீடாக ஓடிட்டுருக்க டைமில் நம்ம இந்த எதையுமே பார்க்குறது கிடையாது. ஜோதிடம் என்பது வந்து ஒரு காலக்கணிதத்தை கணிக்கக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷம். இதை வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஜோதிட ஜாதகம் பார்த்து ஒரு தொழிலாக பண்ணணும்னு சொல்ல வரல. இந்த ஜோதிட அறிவு இருந்தது அப்படின்னா நாம் எடுக்கும் முயற்சிகளிலும் நம்ம எடுக்கும் முடிவுகளிலும் சற்று தெளிவு கிடைக்கும். தவறான பாதையிலையோ தவறான இதுலேயோ போய் மாட்டிக்காமல் ஒரு சுமூகமான வாழ்க்கையை, பீஸ்ஃபுல்லான லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு இது கண்டிப்பாக உதவும். அந்த வகையில் எல்லாரும் வீட்டுக்கு ஒருத்தராவது இந்த ஜோதிட அறிவை பெறணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஓகே, இப்போது ஜோதிடம் என்பது எப்படி, நாம் அதில் பலன் எப்படி எடுக்கிறோம், எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத நான் சுருக்கமாக இங்கே சொல்ல ட்ரை பண்ணுறேன். இந்த ஜோதிடம் என்பது ஒன்பது கிரகங்களாலும் பன்னிரெண்டு ராசி லக்னங்களாலும் இருபத்தேழு நட்சத்திரங்களாலும் கட்டமைக்கப்பட்ட ஒரு அற்புத கணித முறை, வானசாஸ்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அரிய வகை பொக்கிஷத்தை நம்ம எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிறது மிக மிக முக்கியம். இந்த ராசி கட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாம் பிறக்கும் தருணத்தில், பிறக்கும் நேரத்தில் நவக்கிரகங்கள் என் நிலையில் மையம் கொண்டிருக்கிறார்கள், அதாவது எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த ராசி கட்டம் அப்படிங்கிறத உருவாக்கி பன்னிரெண்டு கட்டங்களாக உருவாக்கி ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த வகையில் எந்தெந்த டிகிரியில் எதை நோக்கி இருக்குது, எந்த இதில் பொசிஷனாக இருக்குது, நாம் பிறப்பு எடுத்து முதல் சுவாசத்தை எடுக்கும் பொழுது அது எந்த மாதிரியான ஒரு ஆறாவை நமக்குள் செலுத்திக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த ஜாதக கட்டங்கள், ஜாதகம். ஓகேங்களா? இது வந்து க கடந்த ஒரு எண்பதுக்கு அப்புறம் ஒரு தொண்ணூறுக்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஜாதக புக்கு புக்கு ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு மேபி நாலு நட்சத்திரம் மட்டும் தெரிஞ்சிருக்கலாம், பட் டைமெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இந்த லக்னம் அப்படிங்கிறதும் ராசி அப்படிங்கிறதும் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும், நட்சத்திரமும் தெரிஞ்சிருக்கணும்.
ஸோ அதன் மூலியமாக நாம் வந்து ஒன்பது கிரகங்களின் தன்மை எப்படி இருக்குது, நம்முடைய ஜாதக கட்டத்தின் பிரகாரம், நாம் பிறந்த நேரத்தின் பிரகாரம் அந்த கிரகங்களின் தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும். ஒன்பது கிரகங்களும் ஒரே மாதிரி இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு கிரகங்களும் நல்லது கொடுக்குறக்கும் தயாராக இருக்கும், கெட்டது கொடுக்குறக்கும் தயாராக இருக்கும். ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த ஜோதிடக்கலை. அப்போ ஒன்பது கிரகங்களின் நிலையை தான் ஃபஸ்ட்டு ஆராய்ச்சி பண்ணணும். எப்படி மையம் கொண்டிருக்கிறது, என்ன நிலையில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்முடைய பன்னிரெண்டு கட்டங்கள். இந்த கட்டங்கள் எதுக்காக உருவாக்கப்பட்டது என்றால் பிறப்பு முதல் இறப்பு வரை சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த பன்னெண்டு கட்டங்களில் ஒளிஞ்சிருக்கு. ஒன்றாம் கட்டம் பிறப்பு என்றால் பன்னிரெண்டாம் கட்டம் மோட்சம். ஸோ பிறப்பிலிருந்து மோட்சத்தை அடையும் வரை மனிதனுடைய அந்த வாழ்க்கையில் வாழக்கூடிய அந்த நாட்களில் என்னென்ன விஷயங்களை சந்திக்க தயாராக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் அந்த பன்னிரெண்டு கட்டங்கள். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நட்சத்திரம் எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்தை வைத்து தான் ஒருவருடைய நல்லதோ கெட்டதோ எப்போது நடக்கும், எந்த வயதில் நடக்கும், எவ்வளவு காலங்கள் அது நடைபெறும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகவும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கொண்டு வந்தது தான் இந்த நட்சத்திர அமைப்பு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பேசிக்காக பார்த்திங்கன்னா இந்த மூணு விஷயம் நம்ம ஜாதகத்தில் இருக்கும். ஒன்பது கிரகங்களோட நிலை, பன்னிரெண்டு பாவங்களோட நிலை, இருக்க ந நட்சத்திரத்தை வைத்து நம்ம நடக்கக்கூடிய தசாபுக்திகள். இதற்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஜோதிடக்கலை. இதுதான் மெயின். இது போக பார்த்திங்கன்னா இப்போ நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் ஜா யூடியூப்பில் போய் பார்த்தீங்கனாலும் சரி சரி வெளியில் கேள்விப்பட்டாலும் சரி, ஏகப்பட்ட மெத்தடில் வந்து ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து வேத ஜோதிடம் அப்படிங்கிற நம் முன்னோர்களால் பாரம்பரியமாக பின்பற்றப்பட்ட ஒரு அரிய பொக்கிஷம். ஸோ இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அந்த முறையில் தான் நம்மளும் வந்து பலன் சொல்லிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொடுத்தீங்க அப்படின்னா முதல்ல ஒன்பது கிரகங்களோட நிலை எப்படி இருக்கிறது, பன்னிரெண்டு பாவங்களில் எந்தெந்த பாவங்கள் கெட்டு இருக்கிறது நல்லா இருக்குது, அதே மாதிரி நம்ம பிறப்புலேருந்து இப்போ வரைக்கும் எந்தெந்த திசைகள் கடந்து வந்திருக்கோம், இதுக்கப்புறம் எந்த திசையெல்லாம் பார்க்க போகிறோம், இதனால் நம்ம லைஃப்பில் என்னென்ன பாவங்கள் ஆக்டிவேட் ஆகும், என்னென்ன கிரகங்களால் நமக்கு நன்மை தீமைகள் கிடைக்கும், இதைத்தான் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி நமக்கு வந்து உங்களுக்கு ஒரு கோர்வையாக ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பட் இதை ஈஸியாக சொல்லிடுறது அஞ்சு நிமிஷத்துக்கு சொல்லிடலாம். ஆனால் அதை ஆராய்ச்சி பண்ணி எடுக்கிறதுக்கு குறைஞ்சது நாலஞ்சு மணி நேரம் ஆகும் ஒரு ஜாதகத்துக்கு. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஜஸ்ட்டு மேலோட்டமாக வந்து சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்தால் இது, குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தால் இது அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு நாம் வந்து பார்க்குறதில்ல. ஓகேங்களா? ஸோ எதையும் மேலோட்டமாக சொல்லி சம்பாரிச்சிட்டு போகிறதுக்காக இங்கே வரல, அதுதான் நான் இங்கே சொல்ல வர்றது. ஸோ அப்போ அது அதுக்குன்னு சில காலங்கள் எடுக்கும். அப்போது ஒருத்தர்ட்ட நம்ம ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா அவங்கள உட்கார வச்சுட்டு நம்ம நாலு மணி நேரம் வச்சு செக் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தோம்னா அவங்க யாருக்குமே பொறுமை இருக்காது. முதல்ல அது ஒரு விஷயம். அடுத்து அவ்வளோ நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோன்னா அதுக்கான ஊதியம் நம்ம எதிர்பார்ப்போம், அதை அவங்களால கொடுக்க முடியாது. இந்த ரெண்டு காரணத்தினால தான் நாங்கள் நான் எப்படி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜாதகத்தை வாங்கிட்டு பேமெண்ட்டை இது பண்ணதுக்கப்புறம் ஒரு டைம் அலர்ட் பண்ணிடுவோம். குறைஞ்சது பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஜாதகத்தை பலனை சொல்கிற மாதிரியான அமைப்பு உருவாகும். இப்போதைக்கு அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் வீக் டேஸில் திங்கள் டு வெள்ளி வரைக்கும் நம்ம ஜாதகம் பார்க்குறதுக்கான அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு சனி ஞாயிறு வீக்கெண்ட்ஸில், ஏன்னா மக்கள் பார்க்குறவங்களுக்கும் ஃப்ரீ டைம்னு பார்த்திங்கன்னா வீக்கெண்டாக தான் இருக்கும். அப்போது நம்ம வந்து வாரத்தில் அஞ்சு நாளும் ரிசர்ச்சில் தான் இருப்போம். கடைசி இரண்டு நாட்கள் மட்டும்தான் பலன் சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் காலதாமதமாகுது, நிறைய கால்ஸ் அட்டன் பண்ண முடிய மாட்டேங்குது. வீக் டேஸில் கூப்பிடும் போது நம்ம வேறு ஒரு வேலையாக இருப்போம். அதே மாதிரி வீக்கெண்டில் நம்ம சில கிளாஸஸ் எடுக்கிறோம், அதுவும் சில நேரங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அதேமாதிரி ஜாதக பலனும் சொல்லிகிட்டு இருக்கும் போது நம்மளால் அட்டன் பண்ண முடியாது. ஸோ இந்த இது மாதிரியான சில விஷயங்கள்னால தான் வந்து கொஞ்சம் காலதாமதமாகுது. ஸோ இதை வந்து சொல்லணுங்கிறதுக்காகவும் ஜாதகம் பார்க்குறது எப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவும் தான் நான் வந்து இந்த வீடியோவில் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் கொண்டு வேறு எந்த ஒரு ஜோதிடத்தையும் தப்பாக சொல்லணுங்கிற நோக்கத்தில் இங்கே நான் சொல்லலை. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் வைக்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க, உங்களுக்கான டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் என்றைக்கி எந்த டேட்டில் எந்த ஜா நீங்கள் வந்து ஜி டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு எப்போ பேமெண்ட் பண்ணி உங்களுக்கு புக் பண்ணிக்கிறீங்களோ அதிலேருந்து உங்களுக்கு எத்தனை நாளில் வந்து உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கிளியராக வந்து உங்களை சேரும். ஓகே, இந்த மாதிரியான மெத்தடில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கால்ஸும் சரி மெசேஜும் சரி பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நீங்கள் பண்ணணும், ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த காணொலியை ஷேர் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் அகைன் மீண்டும் வந்து நீங்கள் எனக்கு கொடுத்துட்ருக்கிற இந்த நல்ல ஒரு ஆதரவுக்கு மிக்க நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.